கர்நாடக அரசு சட்டப்படி தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய காவிரி நீரை உடனே பெறுவதற்கு தேவையான அனைத்து சட்ட வழிமுறைகளையும் ஆராய்ந்து நிரந்தர தீர்வினை காண திமுக தலைமையிலான விளம்பர அரசை கேட்டுக்கொள்வதாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அறிக்கையின் மூலமாக தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு காவிரியில் வினாடிக்கு 11,500 கன அடி வீதம் நாள்தோறும் 1 TMC என 20 TMC தண்ணீரை ஜூலை 31ஆம் தேதிக்குள் விடுவிப்பதை கர்நாடக மாநிலம் உறுதி செய்ய வேண்டுமென கடந்த வாரம் காவிரி நீர் ஒழுங்காற்றுக்குழு பரிந்துரைத்திருந்த நிலையில் கர்நாடக அரசு தற்போது 8,000 கன அடி நீர் மட்டும் தான் விடுவிக்க முடியும் என அறிவித்து இருப்பது தமிழக விவசாயிகளை வஞ்சிக்கும் செயல் என அந்த அறிக்கையின் வாயிலாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். உச்ச நீதிமன்ற உத்தரவுகளை கர்நாடக அரசு தொடர்ச்சியாக மீறி வருவது கடும் கண்டனத்திற்குரியது என்றும் அந்த அறிக்கையின் வாயிலாக புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்களின் தொடர் முயற்சியால் தமிழ்நாட்டிற்கு ஆண்டுக்கு 205 TMC நீரை கர்நாடகம் வழங்க வேண்டும் என காவிரி நதிநீர் தீர்ப்பாயம் இடைக்கால தீர்ப்பு ஒன்றை வழங்கியது. அதன்படி தமிழ்நாட்டிற்கு நீரை பெற தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மேற்கொண்டார் என அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பை மத்திய அரசிதழில் 9வது அட்டவணையில் வெளியிட செய்தார். மேலும் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள நீரை பெறுவதற்காக காலவரையற்ற உண்ணாவிரதத்தையும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மேற்கொண்டார் என அந்த அறிக்கையின் வாயிலாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து பல்வேறு சட்ட போராட்டங்களை முன்னெடுத்து காவிரி நீரை தமிழ்நாட்டிற்கு பெற்றுத்தர வேண்டுமென தனது இறுதி மூச்சு உள்ளவரை தொடர்ந்து போராடினார் என்றும் அந்த அறிக்கையில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த 2016ஆம் ஆண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தனது உடல்நிலை சரியில்லாமல் அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நேரத்தில் கூட தமிழக அரசு அதிகாரிகளை மருத்துவமனைக்கு நேரில் வரவழைத்து காவிரி நதிநீரை பெறுவதற்கு தேவையான அறிவுறுத்தல்களை வழங்கினார்கள் என்று அந்த அறிக்கையில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தொடர்ந்து மேற்கொண்ட நீண்டகால சட்ட போராட்டத்தின் பயனாக காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையமும் காவிரி ஒழுங்காற்றுக் குழுவும் அமைக்க வேண்டுமெனவும் தமிழ்நாட்டிற்கு ஆண்டொன்றுக்கு 177.25 TMC தண்ணீரை கர்நாடக அரசு திறந்துவிட வேண்டுமெனவும் கடந்த 2018ஆம் ஆண்டு பிப்ரவரி 16ஆம் தேதி உச்சநீதிமன்றம் இறுதி தீர்ப்பு வழங்கியது என்பதை அந்த அறிக்கையின் வாயிலாக புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
இத்தகைய சூழலில் கர்நாடக அரசு எந்தவித கட்டுப்பாடுமின்றி தன்னிச்சையாக செயல்படுவது கடும் கண்டனத்திற்குரியது என்று அந்த அறிக்கையில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா சுட்டிக்காட்டியிருக்கிறார். கர்நாடக அரசு உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி தமிழக மக்களுக்கு தர வேண்டிய உரிய காவிரி நீரை உரிய காலத்தில் தருவதில் ஒவ்வொரு ஆண்டும் பிரச்சனை செய்து வருவதாகவும், கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட 95 TMC தண்ணீர் இன்னும் கர்நாடகா தரவேண்டி பாக்கி உள்ளதாகவும், இந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் 10 TMCயும் ஜூலை மாதத்தில் 32 TMCயும் தர வேண்டிய தண்ணீர் இன்னும் முறையாக வரவில்லை என்றும் அந்த அறிக்கையின் வாயிலாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். கர்நாடகாவில் கனமழை பெய்து வெள்ளம் ஏற்படும் காலங்களில் மட்டும் உபரி நீரை திறந்து விடுகிறது கர்நாடக அரசு. இதுபோன்று மழைக்காலங்களில் கர்நாடகாவால் திறந்துவிடப்படும் உபரி நீரால் தமிழக விவசாயிகளுக்கு எந்த பயனும் இல்லை என்றும், தங்களது கூட்டணியில் அங்கம் வகிக்கும் காங்கிரஸ் தலைமையிலான கர்நாடக அரசிடம் காவிரி நீரை கேட்டு பெற திராணியற்ற அரசாக திமுக தலைமையிலான அரசு இருந்து வருவது மிகவும் கண்டனத்திற்குரியது என்று அந்த அறிக்கையில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் மேட்டூர் அணையில் 13.8 TMC தண்ணீர் தான் இருப்பதாக தெரிய வருவதாகவும், இதை வைத்துக்கொண்டு டெல்டா விவசாயிகள் எவ்வாறு குறுவை நெல் சாகுபடி செய்ய முடியும் என்றும், தமிழக விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் கூட்டணி ஆதாயம் தேடுவதற்காக கர்நாடக அரசிடமிருந்து தமிழ்நாட்டிற்கு சட்டப்படி வர வேண்டிய காவிரி நீரை கேட்டு பெற முடியாத ஒரு வக்கற்ற அரசாகத்தான் திமுக தலைமையிலான அரசு இருப்பதாக அந்த அறிக்கையின் வாயிலாக சாடியிருக்கிறார் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். இதே நிலை நீடித்தால் டெல்டா மாவட்டங்களில் குறுவை சாகுபடி செய்ய இயலாமல் போய்விடும் என்பதை இந்த நேரத்தில் அறிவுறுத்த கடமைப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கடந்த 2012ஆம் ஆண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சி காலத்தில் கர்நாடக அரசு நாளொன்றிற்கு 2 TMC வீதம் 48 TMC அடி தண்ணீரை அடுத்த 24 நாள்களுக்கு தமிழகத்திற்கு விடுவிக்க வேண்டும் என்று நடுவர் மன்ற இடைக்கால தீர்ப்பின்படி கர்நாடகா செயல்பட வலியுறுத்தி அன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசின் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது இதனை விசாரித்த உச்சநீதிமன்றம் காவிரி நதிநீர் ஆணையத்தின் தலைவர் பிறப்பித்த உத்தரவை கர்நாடக அரசு செயல்படுத்த வேண்டும் என்று 28/9/2012 ஆண்டு அன்று தீர்ப்பளித்ததையும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள்.
அதன்படி 29/9/2012 முதல் கர்நாடக அரசு காவிரி நீரை தமிழ்நாட்டிற்கு விடுவித்தது என்றும், எனவே உச்சநீதிமன்ற ஆணையை மதிக்காமலும் காவிரி நதிநீர் ஆணையம் வழங்கிய உத்தரவுகளை மதிக்காமலும் தமிழ்நாட்டிற்கு அன்றைக்கு தண்ணீர் திறந்துவிட மறுத்த போது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடி தமிழ்நாட்டிற்கு உடனே தண்ணீர் பெற்றது போன்று தற்போது உச்சநீதிமன்றத்தை நாட வேண்டிய கட்டாயத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருப்பதை திமுக தலைமையிலான அரசு நன்றாக உணர வேண்டும் என்று அந்த அறிக்கையின் வாயிலாக தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா. திமுக தனது கூட்டணி கட்சியினருடன் சமரசம் செய்து கொண்டு தமிழக மக்களின் உரிமைகளை விட்டுக் கொடுப்பது மிகவும் கண்டனத்திற்குரியது என்றும், நாள்தோறும் ஏதாவது விளம்பரம் தேடிக்கொள்வதில் தான் திமுக தலைமையிலான அரசு ஆர்வம் காட்டுகிறது என்றும், இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி நடக்கிறதா என்பதே பெரும் கேள்விக்குறியாக இருப்பதாகவும் அந்த அறிக்கையில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். திமுகவினர் தங்கள் கட்சியை வளர்ப்பதற்கு தமிழ்நாட்டின் உரிமைகளை காவு கொடுப்பதை விட்டுவிட்டு தமிழக மக்களின் நலனில் அக்கறை செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்வதாகவும் அந்த அறிக்கையின் வாயிலாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். தமிழ்நாட்டின் ஜீவாதார உரிமையான காவிரி நதிநீரானது தமிழ்நாட்டிற்கு கிடைத்துவிடக்கூடாது என்ற சுயநலத்தோடு கர்நாடக அரசு தொடர்ந்து மேற்கொண்டு வரும் மனிதாபிமானமற்ற நடவடிக்கைகளை மத்திய அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அந்த அறிக்கையின் வாயிலாக புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். தமிழக விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு உச்சநீதிமன்ற உத்தரவின்படி தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய காவிரி நீரை கர்நாடக அரசு உடனே வழங்க தேவையான சட்ட வழிமுறைகளை உடனே ஆராய்ந்து நிரந்தர தீர்வினை ஏற்படுத்த வேண்டுமென திமுக தலைமையிலான விளம்பர அரசை கேட்டுக்கொள்வதாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அந்த அறிக்கையின் வாயிலாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள்.